போதை பொருள் கலாச்சாரத்தை பாதாள உலக கலாச்சாரத்தை அவ்வாறே அழித்து விடுவது போன்று அல்லது ஒடுக்கி விடுவது போன்று தேசிய இனப்பிரச்சனையை இந்த அரசு தீர்க்க வேண்டும் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக குறையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கையும் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் அது போலியான நடவடிக்கையாக இல்லாமல் அசல் நடவடிக்கையாக இருக்க வேண்டும் இன்று கட்சி மூன்றிலும் பெரும்பான்மையோடு இருக்கின்ற போதோ அந்த கட்சியை கையாளக்கூடிய விதத்தில் எதிர்க்கட்சிகளும் இருக்க வேண்டும் க்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைக்கின்ற போதோ அந்த இணைப்பு என்பது முற்போக்கான இணைப்பாக இருக்க வேண்டும் கடந்த காலத்தில் போதை வஸ்துகள் வர்த்தகம் செய்தவர்களையும் பாதாளர்களின் செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களையும் கொள்ளை கொலை போன்றவர்களையும் ஏற்படுத்தியவர்களையும் அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியாகவோ ஐக்கிய தேசிய கட்சியாகவோ அந்த கூட்டி இருக்கக்கூடாது இந்த நாட்டை பொறுத்தமட்டில் மட்டில் இந்த நாட்டின் எதிர்காலம் எமது மக்களின் எதிர்காலம் என்பது போதை வஸ்து பாவனையாலும் போதை வஸ்து வர்த்தகத்தாலும் அப்படியே சீரழியக்கூடிய சீர்குலையக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது அவ்வாறு இல்லாமல் இந்த போதை பொருள் வலைப்பின்னலுக்கு எதிராக அரசும் போலீசாரும் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை அதேவேளை இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தை செய்கின்ற பாதாள உலக கும்பல்களை கண்டுபிடிப்பதற்காகவும் வெளிநாடுகளுக்கு சென்றாவது அவர்களை கைது செய்து கொண்டு வந்த சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்துவதற்காகவும் அரசு எடுக்கின்ற நடவடிக்கையை இந்த நாட்டில் பொதுமக்களாக இருக்கின்றவர்களும் நடுநிலை சிந்தனையாளர்களும் பாராட்டித்தார் ஆக வேண்டும் எனவே இந்த விடயத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம் அண்மையில் இந்தோனேசியாவாக இருக்கலாம் அல்லது நேபாளமாக இருக்கலாம் இந்த இடங்களுக்கு சென்று போலீசார் இப்படிப்பட்ட பாரிய குத்தச்செய்களை செய்து நாட்டையும் நாட்டின் எதிர்காலத்தையும் வருங்கால இளம் தலைமுறையினரையும் பாழாக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகின்ற அந்த மோசமான செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி நாட்டை சுத்தப்படுத்த வேண்டும் நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்ற விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம் பாராட்டுகின்றோம் அதேவேளை இன்னும் அவருடைய சொல்லியாக வேண்டும் இந்த நாட்டில் புறையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை இருக்கின்றது இந்த இனப்பிரச்சனையும் இவ்வாறு சுத்தமாக தவிர்க்கப்படும் ஆக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கின்றது விரயமாக்கப்பட்ட வளங்கள் அல்லது முரண்பட்ட அரசியல் சிந்தனைகள் அல்லது தேசிய ஐக்கியத்திற்கு எதிராக இருக்கின்ற அந்த ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கின்ற மக்கள் சக்திகளை இணைத்துக் கொண்டு செல்வதற்கு கட்டாயமாக தேசிய இன பிரச்சனை நியாயமான வழியில் தீர்க்கப்பட வேண்டும் இந்த விடயமும் தீர்க்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டில் தேசிய ஐக்கியத்தை கட்டியெழுப்ப முடியும் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண முடியும் இந்த நாட்டில் சகல மக்களும் சமத்துவமாக சட்டவாட்சியங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு உரிய நிலைமை ஏற்படும் எனவே போதைப் பொருள் கலாச்சாரத்தை பாதாள உலக கலாச்சாரத்தை அவ்வாறே அழித்து விடுவது போன்று அல்லது ஒடுக்கி விடுவது போன்று தேசிய இனப்பிரச்சனையும் இந்த அரசு ஈர்க்க வேண்டும் அவ்வாறு தீர்ப்பதன் மூலமாக இந்த நாட்டில் தேசிய ஐக்கியத்தையும் தேசிய ஒருமைப்பாட்டையும் தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வையும் கண்டு இந்த நாட்டை வளமான நாடாகவும் அழகான நாடாகவும் கட்டியெழுப்புவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கின்றது எனவே எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக குறையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கையும் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் அது போலியான நடவடிக்கையாக இல்லாமல் அசல் நடவடிக்கையாக இருக்க வேண்டும் போதைப் பொருள் வர்த்தகத்தையும் அப்படியே சீர்குலைத்து அல்லது அந்த அதனை அவ்வாறை கைவிடக்கூடிய ஒரு செயல்பாட்டையும் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் உறுதியாக கோரிக்கொள்ள விரும்புகிறேன் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாகி தேர்தலுக்கு முகப்படுத்தும் ஒரு விடயத்தை பற்றி குறிப்பிடுகின்றார்கள் கடைக்கும் எதிர்க்கடை இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் இன்று ஆளுங்கட்சி மூன்றிலண்டு பெரும்பான்மையோடு இருக்கின்ற போது அந்த கட்சியை கையாளக்கூடிய விதத்தில் எதிர்கட்சிகளும் இருக்க வேண்டும் ஏனென்றால் எந்த ஒரு கட்சியும் விசேட பெரும்பான்மை பலத்தை பெறுகின்ற போது அவை சில வீடுகளில் காண்கோண்டித்தனமாக செயல்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றன எனவே ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றாக நீங்க ஒரு சக்தியாக மாறுகின்ற போது அது ஒரு ஜனநாயகத்திற்கு ஒரு பலமாக இருக்கும் அதாவது பலமான ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு பலமான எதிர்கட்சியை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் ஆனால் அவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைகின்ற போது அந்த இணைப்பு என்பது முற்போக்கான இணைப்பாக இருக்க வேண்டும் மாறாக கடந்த காலத்தில் வர்த்தகம் செய்தவர்களையும் பாதாள செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களையும் கடந்த காலத்தில் கொள்ளை கொள்ளை போன்றவர்களை ஏற்படுத்தியவர்களையும் அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியாகவோ ஐக்கிய தேசிய கட்சியாகவோ அந்த கூட்டு இருக்கக்கூடாது அந்த கூட்டு என்பது மக்கள் விரும்புகின்ற ஜனநாயக பாதையை திறப்பதற்கான ஊழல் மோசடிகளை ஒழிப்பதற்கான ஒரு நல்ல கூட்டாக அமைந்தால் அதனை நாங்கள் வரவேற்க முடியும்